எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோ மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். ஒரு முக்கியமான அப்டேட்காக தான் இந்த வீடியோ பகிரலாம். அது என்ன அப்டேட் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம கடந்து வந்த பாதை கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன். நம்ம குழுக்கள்ல மருந்து மாத்திரை இல்லாமல் நம்ம வாழ்க்கை முறை, உணவு முறை இதை ஒழுங்குபடுத்தி எப்படி ஆரோக்கியமாக வாழலாம், உடல்நல பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படிங்கிற தீர்வுகளை சொல்லிட்டு இருக்கோம். எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு எங்கள் வாழ்க்கையில் வந்து இந்த மருந்தில்ல வாழ்க்கை முறை ஒரு இதை கற்றுக்கிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆரோக்கியமாக வாழ ஆரம்பிச்சதுக்கப்புறமா மற்றவங்களுக்கும் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு இந்த சமயத்தில் கேட்குறவங்களுக்கு, உதவி கேட்குறவங்களுக்கு நம்ம வழிகாட்டிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து பதினேழு பதினெட்டு அந்த சமயத்தில் வந்து காய்கறி வைத்தியம் அதையும் கொஞ்சம் கற்றுக்கிட்டு வாழ்க்கை முறை, உணவு முறை, காய்கறிகளை எப்படி சரியாக பயன்படுத்துறது, எந்த பிரச்சனைக்கு எந்த காய்கறிகளை பயன்படுத்தலாம், கழிவு நீக்க பயிற்சி, இதை பேஸ் பண்ணியே உடல்நல பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு நாள் நிகழ்ச்சி தனியாக ஆர்கனைஸ் பண்ணி ஃப்ரீ நிகழ்ச்சி கும்பகோணத்தில் ஆர்கனைஸ் பண்ணி பண்ணோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இதுக்கு முன்னாடி மற்ற குழுக்களில் வந்து சந்தேகம் கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதி பத்தொம்போதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு குரூப் ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற பேரில் ஆரம்பித்து அது மூலமாக மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். அது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இந்த கொரோனா சமயத்தில் இன்னும் நிறைய மக்கள்கிட்ட போய் ரீச் ஆனது. அந்த சமயத்தில் நிறைய ஆன்லைன் செஷன்ஸ் கண்டக்ட் பண்ணேன். அதை நேரடியாக நிறைய இடங்களுக்கு போய் முழு நாள் அரை நாள் நிகழ்ச்சி இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தணும். அதுக்கப்புறமா வந்து இப்போ அந்த ஆரோக்கியம் ஆனந்தம் குரூப்பே வந்து ஒரு நாலு குரூப் ஆரம்பித்தோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிறையா பேர் விருப்பப்பட்டு ஜாயின் பண்ணுவோம். அதுக்கப்புறமா டெலிகிராம்லேயும் ஆரம்பித்தோம். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் நலன், தற்சார்பு சந்தை, குழு விரதம், இந்த மாதிரி நிறைய புது புது முயற்சி எடுத்து எல்லாமே இலவசமாகவே தான் செஞ்சிட்டு இருந்தோம். எதுக்குமே சார்ஜஸ் எதுவுமே பண்ணலை. குழு பயிற்சி, நல்வாழ்க்கை பயிற்சி அப்படின்ற ரெண்டு மூணு குரூப் ஆரம்பித்து அதுவுமே வந்து இலவசமாக கைடன்ஸு கொடுத்துட்டு இருந்தோம். அப்புறம் போன வருஷம் வந்து holistic diet, weight loss diet அந்த மாதிரி தனியாக ஒரு பெய்டு சார்ஜஸ் மாதிரி குரூப் ஆரம்பித்து பண்ணோம். எதுக்காக அது பெய்டு சர்வீசஸ்னால் அதுக்கு வந்து நேரம் நிறைய ஒதுக்குற மாதிரி இருந்தது. ஒவ்வொரு நபருக்கும் வந்து குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து மணி நேரம் செலவு பண்ணுற மாதிரி இருந்தது. அப்போ குழுவாக கொண்டு போகிறப்ப அது ஒரு நிறைய பேர்த்துக்கு கொண்டு போக முடியும் அப்படிங்கிற நோக்கத்தில் ஆரம்பிச்சது. அந்த குழு பயிற்சி தவிர, அந்த ஹோலிஸ்டிக் டயட் தவிர இது வரைக்கும் பண்ணது எல்லாமே வந்து இலவசமாக தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ என்ன புதிய அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Consultation Fees வாங்கிட்டு சந்தேகம் கேட்குறவங்களுக்கு பதில் அளிக்கலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்கேன். எதுக்காக இந்த முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில இன்சிடென்ட் சொல்கிறேன். அதை கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து அதை கரெக்டாக புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். நைட் எனக்கு ஒரு பத்தரை மணிக்கு கால் வருது. ஒரு பிரச்சனை சொல்கிறாங்க. நானும் சரிங்க, எப்போ எப்போலேருந்து இந்த பிரச்சனை இருக்குன்னு கேட்குறேன். காலையிலேருந்தே இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி, அப்போ ஏன் காலையிலேயே சொல்லலை, இப்போ ஏன் நைட்டு இந்த சமயம் வந்து சொல்கிறீங்க அப்படின்னா, காலையில் போய் ஹாஸ்பிட்டல் போய் மாத்திரை எடுத்துக்கிட்டேன், அது சரியாயிடும்னு சொன்னாங்க, ஆனால் நைட்டும் சரியாகலை, இந்த சமயம் ஹாஸ்பிட்டல் இருக்காது, அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. சரின்ட்டு அந்த சமயத்தில் நம்ம மறுக்க வேணாமேன்ட்டு அவங்களுக்கு நான் பதில் சொல்லி இதை செய்யுங்க அப்படின்னு செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு. அடுத்த நாள் வரைக்கும் பதில் வரல. சரின்ட்டு அடுத்த நாள் ஒரு நாள் கழிச்சு அவங்களுக்கு மெசேஜ் பண்ணல, சரியாயிடுச்சா, நைட்டுக்கு ஃபோன் பண்ணீங்களே இப்போ என்னாச்சு அப்படின்னு கேட்டப்ப, சரியாயிடுச்சு, நீங்கள் சொன்ன ஃபாலோ பண்ண சரியாயிடுச்சு அப்படின்னாங்க. சரிங்க, அப்போ சரியாயிடுச்சுன்னா சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாமே, அதுக்காக தான் உங்க உங்களுக்கு சொல்லலை அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல. நைட்டு பத்தரை மணிக்கு ஃபோன் பண்ணுறது டிஸ்டர்பன்ஸாக தெரியல, ஆனால் குணமாயிடுச்சு, நான் சொல்கிற விஷயத்த கேட்டு குணமாயிடுச்சுன்னு சொல்றது ஒரு மெசேஜ் அனுப்புறது கூட முடியல. அடுத்து சரிங்க, ஓகே குணமாச்சுங்கிறீங்க, சந்தோஷம், உங்களுக்கு விருப்பத்தொகை எதுமோ என்னோட அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்க, நான் Account Details அனுப்புனேன். அதுக்கப்புறம் பதிலே வரல. அதுக்கடுத்து இன்னொன்று, இது வந்து இப்போ ரீசெண்டாக நடந்ததில்ல, கொஞ்ச நாள் முன்னாடி நடந்தது தான். அவங்க வீட்டில் வந்து ஒருத்தவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ப வருஷத்துக்கு மேலே மாத்திரை வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டிய கட்டாயம், நோயோட தீவிரம் அதிகமாயிட்டே இருந்தது. அதுக்கு நம்ம கண்டினியூஸாக டெடிக்கேஷனாக ஹெல்ப் பண்ணி அவங்க டவுட் கேட்குறப்ப கிளாரிஃபை பண்ணி அதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துல அவங்க மாத்திரை மருந்துலேருந்து வெளியே வந்துட்டாங்க, முழுசாக ஆரோக்கியமாகி. சந்தோ அவங்க நன்றி சொன்னாங்க, சந்தோஷம்னு எடுத்துக்கிட்டேன். அடுத்து ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு திரும்ப வேற ஒரு இஷ்யூஸ்க்காக கால் பண்ணாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டப்ப வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூ சொல்லி, இதுக்காக நாங்கள் சென்னையில் போய் ஸ்பெஷலிஸ்ட், கிட்டத்தட்ட அவங்க ஊர்லேருந்து ஒரு நானூறு கிலோமீட்டர் இருக்கும், சென்னையில் போய் ஸ்பெஷலிஸ்ட்லாம் பார்த்தோம். அவங்க லோக்கலில் பார்த்தப்ப சென்னையில் போய் காட்ட சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தோம், டெஸ்ட்டு ஒரு பத்து பதினஞ்சு டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. அதெல்லாம் எடுத்து காமிச்சிட்டு அந்த மாத் நிறைய மாத்திரைலாம் எழுதி கொடுத்தாங்க. எங்களால் எதுவும் செலவு பண்ண முடியல, அதான் உங்களை கேட்கலான்ட்டு வந்தோம் அப்படின்னு கான்டாக்ட் பண்ணோம் அப்படிங்கிறாங்க. மருந்தில்லா மருத்துவம் எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இவ்வளோ காலமாக நம்மளோட நிறைய சிரமங்களுக்கு இடையில நேரம் ஒதுக்கி பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இந்த உதாரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அது மக்களோட மனசுல நான் எல்லாத்தையுமே குறை சொல்ல, கண்டிப்பாக ஒரு நூறு பேர்த்துக்கு நான் சஜஷன் சொல்றேன்னா அதில் ஒரு நாலஞ்சு பேர் வந்து கண்டிப்பாக அவங்க குணமாயிடுச்சுங்கிறாங்க. அவங்களா வந்து பணம் அனுப்புகிறேங்கிறாங்க.
எவ்வளோ அனுப்பணும்னு கேட்குறாங்க. இதெல்லாம் நிறைய வந்து இந்த மருத்துவத்தோட மகிமை தெரிஞ்சு என்னோட நேரத்துக்கு ரெஸ்பெக்ட் பண்ணி பண்ணுறவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கான ரெஸ்பெக்ட் கண்டிப்பாக கொடுக்கணும். ஆனால் அது ரொம்ப குறைஞ்ச பேர் தான். மீதி அந்த தொண்ணூத்தஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா, நம்ம குரூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பேர்த்துக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். எல்லாத்துக்குமே வந்து ஒரு நாலு நாளில் பதில் சொல்லுங்கள், ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஒரு வாரத்துக்கு சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பேன். அதில் எத்தனை பேர் உண்மையிலே ஃபாலோ பண்ணிட்டு பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அஞ்சு சதவீதத்துக்கு கம்மியாக தான் இருக்கும். இப்போ இந்த உதாரணங்கள்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, மக்களோட அடி மனசுல பணம் கொடுத்து டாக்டர் போய் பார்க்கறது, ஹாஸ்பிட்டல் பார்க்கறது தான் வந்து ஃபர்ஸ்ட்டு பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டு. மற்றதெல்லாம் வந்து வேறு ஆப்ஷனே இல்லை. அதை ட்ரை பண்ணிட்டு ஒர்க் அவுட் ஆகலை. நான் சொன்ன எக்ஸாம்பிள் ரொம்ப கம்மி. இது மாதிரி எக்கச்சக்கமான எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. ஏற்கனவே குணப்படுத்தின விஷயங்கள்லாம் வந்து திரும்ப வந்து ரெண்டாவது வாட்டியும் வேறு இஷ்யூ எதுவும் இருந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அடுத்ததான் நம்ம கிட்ட வராங்க. முதல்ல எடுத்தோடனே ஹாஸ்பிட்டல் போகணும், டாக்டரை பார்க்கணும், செக்கப் பண்ணணும், அவங்க சொல்கிற டெஸ்டெல்லாம் எடுக்கணும், மாத்திரை மருந்து அவங்க சொல்கிறத எடுக்கணும். ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஃபாலோ பண்ணிட்டு சரியாகலை அப்படிங்கிறப்ப அடுத்த ஆப்ஷன் என்ன, செலவு பண்ணாமல் என்ன பார்க்கலாங்கிறப்ப அப்போ நம்ம கிடைக்கிறோம். அப்போ இந்த மருத்துவத்துக்கு உண்மையிலே மதிப்பு இருக்க மதிப்பு அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்கன்னா இல்லை. இந்த காரணங்களுக்காக தான் இப்போ நம்ம நேரம் யாருக்கு உண்மையிலே நம்மளோட மதிப்பு தெரியுதோ அவங்களுக்கு மட்டும்தான் ஒதுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அது எப்படின்னா, மதிப்பு தெரிஞ்சவங்களுக்கு அவங்க ஒரு மினிமம் ஒரு Consultation Fees மாதிரி பண்ணிட்டு அவங்களுக்கு மட்டும் பதில் சொல்லலாம் அப்படின்ட்டு. அது எப்படி அப்படின்னா, இப்போ வாட்ஸ்அப்பில் சந்தேகம் கேட்குறாங்க அப்படின்னு உடல்நல பிரச்சனைக்கு கே சந்தேகம் கேட்குறாங்கன்னா குறைந்தபட்சம் நூறு ரூபாய் எனக்கு அனுப்பிட்டு அந்த Account Details ஷேர் பண்ணுறேன், இந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிடுங்க. அனுப்பிட்டு உங்கள் சந்தேகத்தை கேட்கலாம், அப்போ நான் பதில் சொல்லுவேன். இல்லை தனியாக டெலிஃபோனிக் கன்சல்டேஷன் வேணும், ஃபோனில் பேசணும் அப்படின்னா என்ன ஹெல்த் இஷ்யூஸ் சொல்லுங்கள், அது எவ்வளோ நேரம் அப்ராக்சிமேட்டாக ஆகணும். நம்ம ஏற்கனவே நிறைய பேர்த்திட்ட பேசியிருக்க அனுபவம் காரணமாக, ஏன்னா ஒரு சில விஷயத்துக்கு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சிடும், ஒரு சில விஷயங்களுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட ஆகும். அப்போ இதுக்கான குறிப்பிட்ட அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு நான் முன்னாடியே சொல்ல முடியாது. அதில் என்ன ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்ட்டு முழு விஷயங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு எவ்வளோ கட்டணும்னு நான் சொல்லிடுவேன். டைமிங் உங்களோட அவைலபிள் டைம் என்ன, இல்லை என்னோட அவைலபிள் டைம் எப்படியோ பார்த்துட்டு ஃபோனில் பேசி அது கன்சல்டேஷன் கொடுக்கலாம். அடுத்தது ஒரு சில ஹெல்த் இஷ்யூஸ்க்கு வந்து நம்ம டெடிக்கேட்டடாக ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நாலஞ்சு ஹெல்த் இஷ்யூஸ் கம்பைண்டாக இருக்கும். நம்ம இண்டிவிஜுவலாக சொல்லப்போ வந்து அதை ஃபாலோ பண்ணி ரிசல்ட் கொண்டு வரதுக்கு ரொம்ப டிலே ஆகும். அந்த அளவுக்கு கன்சிஸ்டண்ட்டாக அவங்க ஃபாலோ பண்ண முடியாது. அப்போ நம்ம கண்டினியூஸாக டெய்லி ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டெய்லி டாஸ்க் வைஸ் இந்த டே ஒன் இதை செய்யுங்க, டே டூ அப்படின்ட்டு நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்க முடியும். இதை செய்கிறப்ப என்ன மாதிரி ரிசல்ட் இருக்குது, எது என்ன டவுட் இருக்கா இமீடியட்டாக கேட்டுக்கலாம்.
அப்போ இந்த மாதிரி நான் டெடிக்கேட்டடாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுறப்போ இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் எனக்கு. அப்போ என்னோட நேரத்துக்கான மதிப்புன்ட்டு ஒன்று நான் அப்ராக்சிமேட்டாக கால்குலேட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபா. இந்த ஒரு மாதம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, நான் சொல்கிறது ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் அதுக்கடுத்து என்கிட்ட இந்த மாதிரி கண்டினியூஸாக இருக்கணும்னு கூட அவசியம் இருக்காது. நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுட்டு அதே நீங்கள் ரொட்டேஷனாக ஃபாலோ பண்ணிக்கலாம். வே வேறு ஏதாவது டவுட் இருந்தால் மட்டும் தனியாக ஃபோனிங் டெலிஃபோனிக் கன்சல்டேஷன் மாதிரி வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி நீங்கள் கூட கேட்டு, இல்லை டூ வீக்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டு உங்களோட சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிவிட்டு நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் அப்படியே தொடர்ந்து பின்பற்றலாம். இதுக்கு முன்னாடியே நம்ம நிறைய பேர்த்துக்கு இலவசமாக தான் சொல்லியிருக்கோம். நிறைய பேர் ஃபாலோ பண்ணிக்கிங்க, குணமாக இருக்கீங்க. அப்படி குணமானவங்க உங்களோட விருப்பத்தொகை எவ்வளோ வேணுமோ, எவ்வளோ அனுப்பணுமோ தோன்றோ இந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் அனுப்பலாம். இந்த புதிய முயற்சிக்கு நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆரோக்கியமாக வாழ்வோம், இந்த உலகை ஆரோக்கியமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.